திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை மற்றும் மாவட்ட காவல் அலுவலகத்தில் பணிபுரிந்து இன்று 31/5/2024 தேதியுடன் பணி ஓய்வு பெறவுள்ள பழனி போக்குவரத்து காவல் நிலைய ஆய்வாளர் மகேந்திரன் அவர்கள், வத்தலகுண்டு போக்குவரத்து காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் நாகேஸ்வரன் அவர்கள், நத்தம் காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் பூபதி அவர்கள், இடையக்கோட்டை காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் வெங்கடாச்சலபதி அவர்கள், கீரனூர் காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் மணிகண்டன் அவர்கள், திண்டுக்கல் சரகம் காவல்துறை தலைமை நிருபர் திரு ராஜகோபால் அவர்கள், கொடைக்கானல் காவல் நிலைய சிறப்பு சார்பு ஆய்வாளர் கதிர்வேல் அவர்கள், கன்னிவாடி காவல் நிலைய சிறப்பு சார்பு ஆய்வாளர் செல்வராஜ் அவர்கள், அம்மைய நாயக்கனூர் காவல் நிலைய சிறப்பு சார்பு ஆய்வாளர் கருப்பையா அவர்கள், பழனி நகர் காவல் நிலைய சிறப்பு சார்பு ஆய்வாளர் காசிராஜன் அவர்கள், தாடிக்கொம்பு காவல் நிலைய சிறப்பு சார்பு ஆய்வாளர் சுப்பிரமணியன் அவர்கள், திண்டுக்கல் நகர் மேற்கு காவல் நிலைய சிறப்பு சார்பு ஆய்வாளர் குருசாமி அவர்கள் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட காவல் அலுவலகத்தில் பணிபுரியும் சம்பூரணம் ஆகியோர்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மருத்துவர் பிரதீப் அவர்களின் அறிவுறுத்தலின்படி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்தடுப்பு பிரிவு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் வினோஜினி அவர்கள் நேரில் அழைத்து பொன்னாடை அணிவித்து பணி நிறைவு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார்கள். இத்தகவலை நமது செய்தியாளர் ஆஷிக் அலி பழனியிலிருந்து தெரிவித்துள்ளார்.